රටත් වට්ටලා ආර්ථිකයත් වට්ටලා ජනතාවත් බංකොලොත් කරලා අද රනිල් එක්ක නැගිටින්න හදන්නේ කවුද ආයෙ පාරක්? රාජපක්ෂලත්
நாட்டையும் பொருளாதாரத்தையும் தோற்கடித்து மக்களையும் வங்குரோத்தடைய செய்து இன்று ஜனாதிபதி ரணிலுடன் மீண்டும் ஒன்றிணையவுள்ளோர் யார்? ராஜபக்சவுடன் இருந்த 92 பேரே. இனி ரணில் ராஜபக்ச என்று கூற வேண்டாம் எனவும் நாம் ராஜபக்சக்களுடன் இருந்து நழுவியுள்ளதாகவும் நாமல் பேபி கூறுகின்றார். அடுத்ததாக இது பிறப்புச் சான்றிதழில் உள்ள பெயர் என்று நினைக்கின்றார்கள். இல்லை இல்லை, ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சவின் அரசியலை பிரதிநிதித்துவப்படுத்தினார். அவர் ராஜபக்சக்களை பாதுகாத்தார் என்றும் கூறுகின்றனர். ஜனாதிபதி ரணில் ஒருபோதும் இந்த நாட்டு மக்களுக்காக அதனை செய்ய மாட்டார். ஒரே நேர்கோட்டில் சூரியன் சந்திரன் போல முடியுமானால் அதனை கனவிலாவது சிந்தித்து பாருங்கள். ரணிலின் அமைச்சரவை மீண்டும் அமைச்சரவையில் அமர்த்தப்பட்டால் ராஜபக்சக்கள் அங்கு அமர்த்தப்பட மாட்டார்களா? இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர்கள் அங்குள்ள அமைச்சர்களை நாட்டை விட அதிகமாக நேசிக்கின்றார்கள் அல்லவா? பண்டோரா பத்திரங்களையும் பலப்படுத்தியுள்ள நபர்களே சுவிட்சர்லாந்திலும் இங்கிலாந்திலும் காணிகளை வாங்கி மக்களின் வரிப்பணத்தினை கொள்ளையடித்துள்ளனர். மஹிந்த மற்றும் தமது நாடு அமைச்சர்களை விடவும் அமெரிக்காவினை விரும்புகின்றனர். புரிகின்றது அவர்களுக்கு? அமைச்சர் பதவி இல்லாமல் வாழ முடிவதில்லை. அந்த சிறப்புரிமை இல்லாமலும் அவர்களால் வாழ முடியாது. அதற்கெல்லாம் மேலாக இன்று ரணிலை சுற்றி திரண்டிருக்கும் திருட்டு கும்பலுக்கு இருக்கும் பிரச்சனை என்ன? வெட்கத்தையும் பயத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ரணிலுடன் ஏன் நெருக்கமாக இருக்கிறார்கள்? அவர்கள் எதற்கும் அஞ்சப் போவதில்லை. இந்த நாட்டு மக்கள் மனம் வந்து திருடர்களை விரட்டி நாட்டை கட்டியெழுப்பும் அனுர திசாநாயக்கவிற்கு அதிகாரத்தை கொடுத்துள்ளனர். மக்கள்தான் நாட்டை ஆளுகின்றார்கள் என்று நமது அரசியலமைப்பு சட்டத்திலும் கூறப்பட்டுள்ளது.
අපේ ව්‍යවස්ථාවේ තියෙනවනේ රට පාලනය කරන්න ජනතාව කියලා.